Sarzameen அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படம் ஹிந்தி படம். இந்த படம் இப்போ ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்து தமிழ் டப்பிங்கோட இருக்குது. இந்த படத்தோட கதையை பார்த்தா எல்லாமே வழக்கப்பட்ட கதை மாதிரி தான் இருக்குங்க. இது நம்ம பிருத்திவிராஜ், நம்ம காஜோல் தான் இந்த ஒரு படத்தோட ஹீரோ ஹீரோயின் நடிச்சிருப்பாங்க. பிருத்திவிராஜ் வந்து ஒரு காஷ்மீரில் வந்து ஒரு பெரிய ஒரு மிலிட்ரி மேன் நடிச்சிருப்பாப்புல. ஃபர்ஸ்ட் நாடு தான் முக்கியம், ரெண்டாவது தான் குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு ஆஃபீஸராக இருப்பாப்புல. பிருத்திவிராஜுக்கு ஒரு பையன் ஒருத்தன் இருப்பான். அவன் வந்து அவன் பையனை வந்து கண்டுக்கவே மாட்டாப்புல நம்ம பிருத்திவிராஜ். ஏன்னா எல்லாத்தையும் விட ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கேரக்டராக இருப்பாப்புல. ஆனால் அந்த சின்ன பையனால் அதிகமாக பேச முடியாது, திக்கி திக்கி பேசக்கூடிய ஒரு ஆளாக இருப்பான். இதை பார்த்தோன்னா பிருத்திவிராஜ் வந்து அந்த பையனை வந்து கண்டுக்கவே மாட்டாப்புல. பிருத்திவிராஜ் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு காஷ்மீர் எல்லையில வந்து ஒரு ஒரு பயங்கரமான தீவிரவாதியை வந்து சண்டையிட்டு பக்கத்தில் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாப்ப. அரெஸ்ட் பண்ணது அப்புறம் தீவிரவாதியை வந்து அவர் நம்ம ஹீரோ ஒரு பக்கத்தில் பிடிச்சி வச்சிருப்பாப்புல. பிடிச்சி வச்சிருக்கிற நேரத்தில் பிருத்திவிராஜோட பையனை வந்து ஒரு பக்கத்தில் வந்து தீவிரவாதி ஒரு பக்கத்தில் கடத்திட்டு போயிடறானுங்க. கடத்திட்டு போனது அப்புறம் தீவிரவாதி ஒரு பக்கத்தில் டிமாண்ட் ஒன்று வைக்கிறானுங்க. என்ன ஒரு டிமாண்டுன்னா, உன் பையனை விடுறேன், எனக்கு அந்த ரெண்டு அந்த ஒரு எப்படி சொல்ற அந்த ரெண்டு தீவிரவாதி வேணும்னு சொல்லிவிட்டு ஒரு பெரிய இந்த பாகிஸ்தான் தீவிரவாதி ஒரு பக்கத்துல வந்து கட்டளை ஏறான். கட்டளை அப்புறம் நம்ம பிருத்திவிராஜுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரெண்டு பயங்கரவாதிகளை நம்ம பிடிச்சி கடைசியில் பார்த்து இப்படி அசால்ட்டாக விட்டுட்டோமே அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிக்கிற நேரம் அந்த ஹீரோட பையனை கடத்தின தீவிரவாதி ஒரு பக்கத்தில் வந்து நீ ஃபர்ஸ்ட் வந்து அந்த அரெஸ்ட் பண்ண ரெண்டு பேர்த்த நீ விடு, அதுக்கப்புறம் நான் உன் பையனை வந்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த தீவிரவாதியை வந்து நம்ம பிருத்திவிராஜுக்கு ஒரு டிமாண்ட் ஒன்று வைப்பாப்புல. பிருத்திவிராஜ் வந்து நமக்கு பையன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து இருக்கம் போகும்போது ரெண்டு தீவிரவாதி ஒரு பக்கத்தில் வந்து அனுப்பி விட்டாப்புல. அனுப்பி விட்டு பையனை ஒரு பக்கத்தில் அனுப்பி விடும் போது திடீர்னு பார்த்தா பிருத்திவிராஜ் வந்து அந்த ரெண்டு பயங்கரவாதியில ஒரு பயங்கரவாதியை வந்து சுட்டு கொன்றாப்புல. அந்த ஒரு பையன் இது தெரிஞ்ச அந்த தீவிரவாதி வந்து நம்ம பிருத்திவிராஜோட பையனை வந்து சுட்டு கொன்றான். பிருத்திவிராஜோட எனக்கு நாடு முக்கியமா பையன் முக்கியமான்னு கேட்கும்போது எனக்கு நாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கே உள்ள எல்லாத்துக்கும் ஒரு பக்கத்தில் நியூஸ் பரவுது. கிட்டத்தட்ட எட்டு வருஷம் கழிச்சு நம்ம ஹீரோட பையன் ஒரு பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோக்கு ஒரு பக்கத்தில் தெரியுது நம்ம பையன் சாகலை அப்படின்னு ஒரு பக்கத்தில் வந்து தெரியுது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோ பையனும் ஒரு பக்கத்தில் ஒன்று சேர்ந்து ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது நம்ம பிருத்திவிராஜை வந்து போடுறதுக்கு துடிக்கிறான். கேம்பில் வந்து ஒரு கண் பாம்பு ஒன்று வைக்கணும். அந்த பாம்பு வைக்கக்கூடிய மெயினான ஆள் நம்ம ஹீரோவோட பையன்தான். இதெல்லாம் தெரியாமல் ஒரு பக்கத்தில் இருக்கும்போது நம்ம பிருத்திவிராஜுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவர் என்னென்னலாம் பண்ணாப்புல. இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்கு. நான் இந்த ஒரு படத்தை நான் கதையை பார்க்கும்போது நான் என்ன சொல்றேன், நம்ம விஜய் நடிச்ச நம்ம கோட்டு படம் பார்த்துருக்கீங்களா? அந்த ஒரு படத்தை பார்த்தா இந்த ஒரு படத்தை நம்ம பார்க்கவே தேவையில்லை கைஸ். முழுக்க முழுக்க அப்படியே அப்படியே இந்த கோட்டு படத்தை உள்ள கதையை போட்டு இதில் போட்டு வச்சிருக்காங்க. எல்லா படத்துலையும் வர மாட்டாங்க சில இருந்துச்சு. கோட்டு படத்துல என்னென்ன சீன்லாம் இருக்கோ அதே சீன் இதில் இருக்கு. ஆனால் என்ன இங்கே பார்த்தா மிலிட்ரி ஆஃபீஸரோட பையன் ஒரு பெரிய கேங்ஸ்டராக இருக்கான். இதாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்றது நமக்கே தெரியல கைஸ். இந்த டேரக்டர் இது வரைக்கும் எந்த இந்த மாதிரி எந்த படத்தையும் பார்த்துருக்க மாட்டாப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு. ஏன்னா குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி எல்லாமே வளர்க்கப்பட்ட ஒரே கதை மாதிரி தாங்க இருக்கு. அதை பார்க்கும்போது என்னடா நமக்கு ஏன் அப்படி சலிப்பாக இருக்கு. ஏன்னா ஒரு எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கே இருக்காது. ஒரே குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனையை தான் காமிச்சிருப்பான். அதை பார்க்க நமக்கு ஒரு பார்த்து இன்ட்ரெஸ்டே வராது கைஸ். மித்தபடி நம்ம பிருத்திவிராஜோட ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ரசிக்கும்படியாக இருந்துச்சு. மித்தபடி நம்ம காஜல் அவங்க ஆக்டிங்ல இருந்து பார்க்கும்போது என்ன சொல்கிறது, ஸ்டார்டிங்லேருந்து ஒரு பக்கத்தில் குடும்ப பெண்ணாக நடிச்சிட்டு கடைசியில் பார்த்தா இவ்வளோதான் ஒரு காஜல் தான் இருக்கிறதுல பெரிய அக்யூஸ்டாக காமிச்சிருப்பா. அந்த சீன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு பக்கத்தில் என்னடா இப்படி காமிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நமக்கே தோணுச்சு. ஆனால் ட்விஸ்ட்டே இல்லை கைஸ். படத்தில் முழுக்க முழுக்க ட்விஸ்ட்டே இல்லாமல் தான் இருந்துச்சு. எல்லாமே நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ஓகே மாதிரி தாங்க. சரி, மித்தபடி காஜல் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குற ரசிக்க இருந்துச்சு. மித்தபடி இந்த ஒரு படத்தோட எப்படி ஒரு மெயின் வில்லனா நம்ம நம்ம பிருத்திவிராஜோட பையனாக நடிச்ச நம்ம IbrahimAliKhan அவர் தான் இந்த படத்தோட ஒரு பெரிய ஒரு கேங்ஸ்டர் மாதிரி காமிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து பார்க்கறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. அவர் ஆக்டிங் பார்க்கும்போது நல்லா தாங்க இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கத்தில் நமக்கே ஒரு பக்கத்தில் யோசனை, இவருக்கு நடிக்க தெரியுமா நடிக்க தெரியாது அப்படின்னு தான் நமக்கே தோணுச்சு. படத்தை இல்லை ஏகப்பட்ட ஆக்டர் நடிச்சு அவங்க ஆக்டிங் எல்லாம் பார்க்க கொஞ்சம் ஓரளவுக்கு ரசிக்க முடியாத தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தை எடுத்த டேரக்டர் நம்ம KayozeIrani அவர் தான் இந்த படத்தோட டேரக்டராக இருக்காப்புல. அவர் இந்த ஒரு படத்தை என்ன சொல்றது, முன்னாடி ஏகப்பட்ட படம்லாம் பார்க்காம கொள்ளாமல் ஸ்ட்ரைட்டாக அந்த ஒரு படத்தை நல்ல ஒரு கதைன்னு சொல்லிவிட்டு இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காப்புல. ஆனால் நமக்கு தான் தெரியும், இல்லை தமிழ்லேயும் சரி ஹிந்திலையும் சரி மலையாளத்துலேயும் எல்லா படத்துலையும் வளர்க்கப்பட்ட கதையை தாங்க இந்த ஒரு படத்தில் போட்டு வச்சிருக்காங்க. எதுவுமே எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை, எல்லாம் போரிங் சீனாக தாங்க இருந்துச்சு. மித்தபடி இல்லை சாங்ஸ் தாங்க வேற லெவலில் இருந்துச்சு. ஏன்னா சாங்ஸ்ல வந்து எல்லா பார்க்கறதுக்கும் ஓரளவுக்கு ரசிக்க முடியாமல் இருந்துச்சு. மற்றபடி இந்த படம் ஒரு ஒன் டைமோட வாட்ச் பண்ண முடியாது கைஸ். ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு போரிங்கான ஒரு படமாக தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட இருக்குது. ரெண்டு மணி நேரத்துக்கு எப்போதான் முடியும் அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மலையாளத்தில் பிரித்விராஜ் எவ்வளோ பெரிய ஆக்டர், எதனால இந்த ஒரு படத்தை போய் பண்ணாப்புல அப்படின்னு நமக்கே தோணுச்சு கைஸ். இந்த ஒரு படம் மெயினாக தமிழ் டப்பிங்கோட இருக்குது. தமிழ் டப்பிங்ல எல்லாம் பார்க்குறது சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கணும் கைஸ். வேறு எதுவும் சொல்கிற அளவுக்கு இந்த படத்துக்கு எதுவுமே இல்லை.